அப்படிலாம் இல்ல. சரி ஓகேடா, பை. நாளைக்கு ஆபீஸ்ல பார்ப்போம், பை.
ஏய் பிரியா நில்லு.
என்னண்ணே
என்ன நீ பாட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு வர?
இதுல என்னண்ணே இருக்கு?
அதுல என்ன இருக்கா? இப்படி ரோட்ல நின்று கண்டவன்ட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா பாக்குறவன் நாலு பேர் என்ன பேசுவாங்க?
அண்ணா தேவையில்லாம பேசுறேண்ணா.
நாம எப்படி நடந்துக்கிறோன்றதை பொறுத்து தான் நம்ம கேரக்டர் எல்லாரும் ஜட்ஜ் பண்றாங்க. இப்படி நீ பாட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருந்தேனேமே, உன்னை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்படி நீ சிரிச்சு பேசுறதுனால உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க தெரியுமா? உன்னைய பத்தி பேசுறவனுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. யாரையாவது பார்த்தா ஒழுங்கா முறைச்சு பேசி பழகு. எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காம சரிங்க ஓகேங்க வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு அதோட நிப்பாட்டிட்டு வந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சிரிச்சு பேசுற பழக்கத்தை இன்னையோட நிப்பாட்டிட்டு பாத்துக்க. இன்னொரு
இப்போ உனக்கு என்ன சிரிக்க கூடாது அவ்வளவுதானே? சிரிக்கிற போதுமா? சத்தியமா இல்லடி, நீ வேற ஏண்டி எப்ப பாரு காமெடி. சரிடி, உன்னை நான் அப்புறம் பேசுறேன். ஐயோ.
ஹாய் பிரியா.
ஹாய்.
என்ன பிரியா, எதுவும் உடம்பு சரியில்லையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
இல்லை வீட்டில் எதுவும் ஃபேமிலி ப்ராப்ளம் எதுவும் இருக்கா?
அப்படிலாம் இல்லை.
இல்லை எப்பவுமே சிரித்து பேசிட்டு ஜாலியாக இருப்ப, இன்னைக்கு உம்முன்னு இருக்கே, அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
நான் சிரிச்சா என்ன சிரிக்கலைன்னா என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க நினைக்கிற மாதிரி தான் நான் இருக்கணுமா?
இந்த தங்கச்சி வந்துட்டாளே, எல்லாருக்கும் டீ குடுமா. சிரி சிரிச்ச மாதிரி குடு.
எதுக்கு நான் சிரிக்கணும்? நீ தான் சிரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கியே, இப்பயே என்னை சிரிக்க சொல்ற?
பிரியோ மானத்தை வாங்காத, சிரிச்ச மாதிரி டீயை கொடுத்துட்டு அமைதியாரு.
நீ தானே சொல்லியிருக்க யாரை பார்த்து சிரிக்க கூடாதுன்னு, அதான் நான் சிரிக்கல. சிரிச்சாதான் உன்னை எல்லாரும் கேள்வி கேட்கறாங்களாண்ணா?
இல்ல அவ ஏதோ விளையாடுறான்னு நினைக்கிறேன், நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க. பிரியோ.
இப்ப என்னண்ணே, நீ சொன்னா நான் சிரிக்கணும், இல்லைன்னா நான் சிரிக்கக்கூடாது, அவ்வளவுதானே? ம் போதுமானே? இங்க யாருப்பா மாப்பிள்ள? நீங்க தானா? ஓகே, உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க, அதே மாதிரி நான் இருந்துக்கிறேன். எங்க உங்க அம்மா அப்பா அவங்களுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தால் அதையும் சொல்லு. நான் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். லிஸ்ட் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதை அப்படியே நான் மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே இருந்துக்கிறேன். ஏன்னா நான் பொண்ணு தானே. அண்ணா, சிரிப்புன்றது அடுத்தவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கான கிரீன் சிக்னல் கிடையாது. சிரிப்புன்றது இயல்பு. எனக்கு சிரிக்கணும்னு தோணா நான் சிரிப்பேன், அழுகணும்னு தோணா அழுவேன். யாருக்கிட்ட எப்படி சிரிக்கணும் சிரிக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்லி நான் செய்யணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, சரியா?